Hello friends, welcome to Radhi's Kitchen. நான் உங்கள் ஏமா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் முருங்கைக்கீரை பொடி எப்படி செய்கிறதான் பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த முருங்கைக்கீரை பொடி நம்ம வீட்டில் ரெடி பண்ணி வச்சிட்டோன்னா இட்லி, தோசை, சாப்பாடு இது எல்லாத்துக்கும் ஒரு சூப்பரான ரெசிபியாக இருக்கும். இந்த ரெசிபியை நம்ம எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் முதன் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த இட்லி பொடி செய்கிறதுக்காக இப்போ நம்ம ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுக்கலாம். இதில் ஒரு கப் அளவுக்கு கடலை பருப்பு சேர்த்துடுவோம். கடலை பருப்பு சேர்த்துட்டு இதை நல்லா ஒரு நிமிஷத்துக்கு ஸ்டவ் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்து கொடுக்கலாம். இந்த கடலை பருப்பு நல்லா வறுபட்டு வரணும். அப்போ தான் நம்ம எத்தனை நாள் ஸ்டோர் பண்ணாலும் இந்த இட்லி பொடி நமக்கு கெட்டு போகாமல் இருக்கும். இது நல்லா ஒரு நிமிஷம் ஆனதுக்கப்புறம் அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு உளுத்தம் பருப்பும் சேர்த்துக்கலாம். இந்த பருப்பு எல்லாம் நல்லா பொன்னிறமாக செவந்து வரணும். நல்லா கிறிஸ்பியாக வர அளவுக்கு நல்லா வறுத்து கொடுக்கணும். நம்ம வறுத்து கொடுக்கும் போதே இது நல்லா வாசனை வர ஆரம்பிக்கும். அந்த அளவுக்கு நல்லா வறுத்து கொடுத்தாதான் இது நல்லா பொன்னிறமாக செவந்து வருதுன்னு அர்த்தம். இப்போ நல்லா கலர்லாம் ஓரளவுக்கு மாறி வந்திருக்குல்ல, இந்த அளவுக்கு நல்லா கலர் மாறி வந்ததுக்கப்புறமா இதை எடுத்து அப்படியே ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இப்போ நம்ம எந்தெந்த பொருளெல்லாம் வறுக்க போகிறோமோ அந்த பொருள் எல்லாத்தையும் ஒரே பிளேட்டில் தான் சேர்க்க போகிறோம். இப்போ நம்ம அடுத்ததாக அதே கடாயில் பத்துலேருந்து பதினஞ்சு வரமிளகாய் உங்கள் காரத்துக்கு ஏற்ப சேர்த்துக்குங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு நீங்கள் காரம் சேர்க்க விருப்பமோ அந்த அளவுக்கு வரமிளகாய் சேர்த்துக்குங்க. நான் பத்து வரமிளகாய் தான் இப்போதைக்கு சேர்த்துருக்கேன். நமக்கு காரம் வந்து ரொம்ப அதிகமாக சாப்பிட்றவங்களா இருந்தால் ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது வரமிளகாய் கூட சேர்த்துக்கலாம். நான் இது பசங்கள்லாம் சாப்பிடுன்றதுனால ஒரு பத்து வரமிளகாயோட நான் சேர்த்துட்டு இதை வறுத்து எடுத்துட்டு இதை நல்லா ஒரு நிமிஷத்துக்கு வறுத்தா போதும். இப்போ அதே கடாயில் நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். இதில் எந்த அளவுக்கு கருவேப்பிலையை சேர்த்தானா நமக்கு இந்த பொடியில் எந்த டேஸ்ட்லேயும் வித்தியாசம் தெரியாது, ரொம்ப நல்லாவே இருக்கும். கருவேப்பிலையும் நமக்கு உடம்புல சேருதில்லை. இப்போ இதையும் வறுத்து அப்படியே அதே பிளேட்டில் மாற்றிக்கலாம். அடுத்ததாக அதே கடாயில் நான் ஏற்கனவே முருங்கைக்கீரை நான் நிழலில் அப்படியே உலர வச்சு அப்படியே வீட்லேயே நல்லா ஒரு வாரமாக காய வச்சுருந்தேன். அந்த முருங்கைக்கீரையை எடுத்து இப்போ நம்ம லைட்டாக ஒரு நிமிஷத்துக்கு வறுத்தா போதும். முருங்கைக்கீரை நல்லா காஞ்சி இருக்கிறதுனால இது ஈஸியாக நல்லா வறுத்து வந்துடும். நம்ம ரொம்ப ஈரமான முருங்கைக்கீரையாக இருந்ததுன்னா நல்லா ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு வறுத்து எடுக்கணும். ஆனால் இது நல்லா காய வச்சு நல்லா இருக்கிறதுனால நான் ஒரு நிமிஷத்துக்கு வறுத்து அப்படியே இதையும் அதே பிளேட்டில் மாற்றிக்கிறேன்.
அடுத்ததாக இதில் ஐம்பது கிராம் அளவுக்கு எள்ளு சேர்த்துக்கலாம். கருப்பு எள்ளு சேர்த்துக்கிறேன். கருப்பு எள்ளு சேர்க்குறதுனால இது நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். அது இல்லாமல் கால்சியமும் அதிகமாக இருக்கக்கூடிய இந்த கருப்பு எள்ளை சேர்த்து நல்லா வறுத்து கொடுத்துக்கலாம். வெள்ளை எள்ளை விட கருப்பு எள்ளு ரொம்ப சத்து நிறைஞ்சதுன்றதுனால கருப்பு எள்ளு சேர்த்துக்கிறேன். இதையும் சேர்த்து நல்லா ஒரு நிமிஷம் வறுத்தா போதும். இது லைட்டாக பொரிஞ்சு வரும். ரொம்ப அதிகமாக கருக விடாமல் பொறுமையாக வறுத்து உடனே நம்ம ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இந்த எள்ளு வந்து இந்த கடாயோட சூட்லேயே ஈஸியாக வறுப்பட்டு வந்துடுச்சு. இதையும் எடுத்து அப்படியே அந்த பிளேட்டில் மாற்றிக்கலாம். அடுத்ததாக அந்த கடாயிலேயே இதில் நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். இந்த எண்ணெய் நல்லா சூடாகி வரட்டும். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா இதில் பத்துலேருந்து பதினஞ்சு பூண்டு பல்லை தோலோடவே இடிச்சிட்டு சேர்த்துக்கலாம். பூண்டை இது போல் இடிச்சிட்டு சேர்க்கறதுனால இது நல்லா செவந்து பொன்னிறமாக மாறி வரும். நமக்கு நல்லா இந்த பூண்டு எண்ணெயில் சேர்ந்து பொரிச்சு வரும்போது நல்லா கிறிஸ்பியாக வரணும். இந்த பூண்டில் இருக்கிற ஈரப்பதம்லாம் நல்லா குறைஞ்சி வந்தால் தான் நமக்கு இந்த இட்லி பொடி செஞ்சு ஸ்டோர் பண்ணும்போது நமக்கு கெட்டு போகாமல் இருக்கும். இந்த பூண்டு நல்லா இப்போ கலர் மாதிரி வர ஆரம்பிக்குது. இந்த அளவுக்கு நல்லா கிறிஸ்பியாக மாறி வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா இதையும் எண்ணெயை வடிச்சிட்டு அப்படியே நம்ம ஏற்கனவே எல்லாமே வறுத்து வச்சுருந்தோம்ல அந்த பொருளோடவே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதை நல்லா ஆற வச்சிடலாம். இப்போ இது எல்லாம் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ஆறி வந்தால் போதும். இது நல்லா ஆறி வந்ததுக்கப்புறமா இதை மிக்சி ஜாரில் சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா ஆறியும் வந்துடுச்சு. இப்போ இதை எடுத்து அப்படியே ஒரு மிக்சி ஜாரில் நான் மாற்றிக்கிறேன். உங்களுக்கு மிக்சி ஜாரில் எந்த அளவுக்கு இடம் இருக்கோ அந்த அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நான் இதில் ஒரு பாதி அளவுக்கு நான் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து மிக்சி ஜாரில் சேர்த்து முதல்ல நான் அரைச்சி எடுத்துக்கிறேன். நான் முதல் முறை அரைக்கும் போதே இது கூட தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். இந்த பொடிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இதை அப்படியே அரைச்சி எடுத்துக்கலாம். இதில் பூண்டு மிளகாய் எல்லாம் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால இதில் கொஞ்சம் திரி திரியாக இருக்குது. அடுத்தது எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சி எடுக்கும் போது நான் இட்லி பொடி பதத்துக்கு வந்துடும். இப்போ நமக்கு டேஸ்டியான முருங்கைக்கீரை பொடி நமக்கு ரெடி ஆகிடுச்சு. எவ்வளோ சுலபமாக செஞ்சிட்டோம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இந்த ரெசிப்பியை. முருங்கைக்கீரை சாப்பிடாத குழந்தைங்க கூட இது போல் செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இட்லி தோசை கூட வச்சு சாப்பிடும் போதும் இல்லை சுடு சுடு சாதத்து கூட சாப்பிடும் போதும் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடையும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.